மாணிக்கவாசகர் குருவை தேடி திருப்பெருந்துறைக்கு வந்திருப்பார். அங்க சிவனே உருவெடுத்த மாதிரி மரத்தடியில இருந்த குருவை பார்த்ததும் மரத்தை சுத்தி ஆடுவாரு, பாடுவாரு, அழுவாரு, சொல்ல முடியாத உற்சாகத்துல இருப்பாரு. ஒரு நாள் குரு எல்லா சீடர்களையும் கூப்பிட்டு தான் கைலாயம் போறேன்னு சொல்லுவாரு. இதை கேட்டதும் எல்லா சீடர்களும் குருவை பிரிய மனசு இல்லாம அவர் பின்னாடியே போவாங்க. குரு திரும்பி நிற்கன்னு சொல்லி ஒரு நாள் தீப்பிழம்பு ஒன்று தோன்றும், அதன் மூலம் தாங்கள் என்னிடம் வந்தடையலாம்னு சொல்லுவார். எல்லா சீடர்களும் நின்றுடுவாங்க. மாணிக்கவாசகரால் நிற்க முடியாது. ஒரு குழந்தை மாதிரி அழுதுகிட்டு பின்னாடியே போவார். குரு அவரை கூப்பிட்டு தில்லைக்கு வான்னு சொல்லிட்டு போயிடுவார். ஒரு நாள் குரு சொன்ன மாதிரியே ஒரு பிரகாசமான தீப்பிழம்பு ஒன்று தோன்றும். அன்று எல்லா சீடர்களும் அதனுள் புகுந்து குருவை சென்றடைஞ்சிருவாங்க. மாணிக்கவாசகர் அன்னைக்கு ஆழமான தியான நிலையில இருந்திருப்பாரு. அவர் அதை மிஸ் பண்ணிடுவாரு. கண்ணை திறந்ததும் மாணிக்கவாசகரால் தாங்க முடியாது. குருவோட பாதங்களை பிரதிஷ்டை பண்ண இடத்த தொட்டு கதறி அழுவாரு. அப்போ தில்லைக்கு வான்னு குரு சொன்னது மாணிக்கவாசகருக்கு ஞாபகம் வரும். கலங்கிய விழிகளோட தளராத மனசோட தில்லைன்னு அழைக்கப்படுற சிதம்பரத்துக்கு நடைப்பயணம் மேற்கொள்வார்.